بسم الله الرحمن الرحيم.
ஆமீன் கூறுதல். அல்-ஃபாத்திஹாவை ஓதி முடித்த பிறகு ஆமீன் கூறுவது பரிந்துரைக்கப்படுகிறது. ஆமீன் என்றால் யா அல்லாஹ், எங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள் என்பதாகும். ஆமீன் சொல்வது பரிந்துரைக்கப்படுகிறது என்பதற்கான ஆதாரம் இமாம்கள் அஹமத், அபூ தாவூத் மற்றும் அத்திர்மிதி ஆகியோர் பதிவு செய்தவற்றில் உள்ளது. வாயில் பின் ஹுஜிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைரில் மஹ்தூபி அலைஹிம் வலத்தால்லீன் என்று ஓதுவதைக் கேட்டேன். அவர்கள் ஆமீன் என்று தங்கள் குரலை நீட்டி சொன்னார்கள். அபூதாவூதின் அறிவிப்பில் அதனுடன் தன் குரலை உயர்த்தி என்று கூடுதலாக உள்ளது. பின்னர் அத்திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸ் ஹசன் என்றும் இது அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரிடமிருந்தும் இது அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் கருத்து தெரிவித்தார்கள். மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதெல்லாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன் என்று ஓதுவார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு பின்னால் முதல் வரிசையில் இருந்தவர்கள் கேட்கும் வரை அவர்கள் ஆமீன் கூறுவார்கள். அபூ தாவூத் மற்றும் இப்னு மாஜா ஆகியோர் இந்த ஹதீஸை பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் ஆமீன் சொல்வதால் மஸ்ஜித் குலுங்கியது என்ற கூடுதல் தகவலுடன் பதிவு செய்துள்ளார்கள். மேலும் அத்-தாரகுத்னி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்து இது ஹசன் என்று கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாவின் தூதரே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களுடன் சேர்வதற்கு முன் ஆமீன் சொல்லி முடித்து விடாதீர்கள் என்று கூறினார்கள். இது அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக அபூ நசர் அல் குஷைரி அவர்கள் அல் ஹசன் மற்றும் ஜஃபர் அஸ் சாதிக் ஆகியோர் ஆமீன் என்பதில் உள்ள மீம் என்ற எழுத்தை வலியுறுத்தியதாக அறிவித்தார்கள். அல்-ஃபாத்திஹாவை ஓதும்போது தொழுகையில் இல்லாதவர்களுக்கு ஆமீன் கூறுவது பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் தொழுகையில் இருப்பவர்களுக்கு தனியாக இருந்தாலும் அல்லது இமாமுக்கு பின்னால் இருந்தாலும் அது வன்மையாக பரிந்துரைக்கப்படுகிறது. இரண்டு சஹீஹ்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா அம்மனல் இமாமு ஃப அம்மினு ஃப இன்னஹு மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகதி குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. அதாவது, இமாம் ஆமீன் கூறும்போது நீங்கள் ஆமீன் கூறுங்கள். ஏனென்றால் யார் வானவர்களுடன் சேர்ந்து ஆமீன் கூறுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாரோ ஒருவர் தொழுகையில் ஆமீன் கூறும்போது வானத்திலுள்ள வானவர்களும் ஆமீன் கூறும்போது இரண்டும் ஒரே நேரத்தில் அமைந்தால் அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஹதீஸ் வானவர்களும் முஸ்லிம்களும் கூறும் ஆமீன்கள் ஒரே நேரத்தில் அமைகின்றன என்பதைப் பற்றி பேசுகிறது. வானவர்களும் முஸ்லிம்களும் கூறும் ஆமீன்கள் சமமாக இஹ்லாசுடன், அதாவது உண்மையான உள்ளத்துடன் இருக்கும்போதும் அதனால் மன்னிப்பு கிடைக்கிறது என்று இந்த ஹதீஸ் குறிப்பிடுகிறது. மேலும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், இதா கால யஅனில் இமாம வலத்தால்லீன் ஃபகூலு ஆமீன் யுஜிப்குமுல்லாஹ். அதாவது இமாம் வலத்தால்லீன் என்று கூறும்போது நீங்கள் ஆமீன் கூறுங்கள், அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பான். கூடுதலாக அத்திர்மிதி அவர்கள் ஆமீன் என்றால் எங்கள் நம்பிக்கையை ஏமாற்றாதே என்று பொருள் என்று கூறினார். அதே சமயம் பெரும்பாலான அறிஞர்கள் அதன் பொருள் எங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளி என்று கூறினர். மேலும் இமாம் அஹமத் அவர்கள் தங்களது முஸ்னதில் பதிவு செய்துள்ளார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யூதர்களைப் பற்றி அவரிடம் குறிப்பிடப்பட்டபோது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னஹும் லன் யஹ்சிதூனா அலா ஷைஇன் கமா யஹ்சிதூனனா அலல் ஜுமுஅத்தில்லதி ஹதானல்லாஹு லஹா வதல்லு அன்ஹா வ அலல் கிப்லத்தில்லதி ஹதானல்லாஹு லஹா வதல்லு அன்ஹா வ அலா கௌலினா ஹல்ஃபல் இமாமி ஆமீன். அதாவது அவர்கள் வெள்ளிக்கிழமைக்காக நம்மீது பொறாமைப்படுவதை விட வேறு எதற்காகவும் நம்மீது பொறாமைப்படமாட்டார்கள். அதற்கு நமக்கு நேர்வழி காட்டப்பட்டது, அவர்களோ அதிலிருந்து வழிதவறிச் சென்றார்கள். மேலும் கிப்லாவிற்காக அதற்கு நமக்கு நேர்வழி காட்டப்பட்டது, அவர்களோ அதிலிருந்து வழிதவறிச் சென்றார்கள். மேலும் இமாமுக்குப் பின்னால் நாம் ஆமீன் சொல்வதற்காகவும் அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். மேலும் இப்னு மாஜா அவர்கள் இந்த ஹதீஸை இந்த வார்த்தைகளுடன் பதிவு செய்துள்ளார்கள். மா ஹசதத் குமுல் யஹூது அலா ஷைஇன் மா ஹசதத்கும் அல சலாமி வத்த மீனி. அதாவது நீங்கள் சலாம், அதாவது இஸ்லாமிய வாழ்த்து சொல்வதற்கும் ஆமீன் சொல்வதற்கும் யூதர்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டது போல வேறு எதற்காகவும் பொறாமை கொண்டதில்லை.